ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை 24/8/2024 பஞ்சமி திதி பகல் 1:27 மணி வரை, பின்னர் சஷ்டி. அஸ்வினி நட்சத்திரம் இரவு 12:05 மணி வரை, பின்னர் Bharani. இன்று முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. வாரசூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரை, பின் 10:30 மணி முதல் 12 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு. சாலக்கிராம ஆராதனைன்றது விஷ்ணு பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய ஒன்று. இந்த சாலக்கிராமத்து மேலே பட்ட ஜலம் இருக்கு இல்லையா, அது அந்த தீர்த்தம் கங்கைக்கு சமம். சாலக்கிராமம் எந்த வீட்டில் இருக்கோ அங்கே துர்பிட்சமே இருக்காதுன்னுவா. இந்த சாலக்கிராமம் ரெண்டாக உடைந்தாலும் உடைந்ததுன்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாலக்கிராமம் ரெண்டாக பூஜையில் வச்சது உடைஞ்சா கூட அது ரெண்டு சாலக்கிராமமாக தான் கணக்கு. அது ரெண்டு சாலக்கிராமமாக தான் கணக்கை தவிர உடைஞ்சதாக கணக்கு வராது. அதனால் ஒரு சாலக்கிராம பூஜையிலிருந்து ரெண்டாக உடைந்தாலும் அதை தாராளமாக பூஜை அறையில் வச்சு பூஜிக்கலாம். தொடர்ந்து ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம்.
மேஷராசி அன்பர்களே, உங்கள் புத்திசாலித்தனம் இன்று வெளிப்படும். புனிதமான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சிலர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடும். பெற்றோர்களுக்கு குழந்தைகளால் பெருமை சேரும். கொடுக்கல் வாங்கல் இனங்கள் ஆதாயம் தரும். நண்பர்கள், உற்றார் உறவினர் மூலம் பயன்பெறுவீர். கணவன் மனைவி உறவு சீரான நிலையில் இருந்து வரும். அனுகூலமான போக்கு நிலவி வரும். தொழில்துறையில் அபிவிருத்திக்கான சந்தர்ப்பம் கைகூடி வரும். மனதிற்கு உற்சாகம் தரக்கூடிய சம்பவங்கள் வாழ்க்கையிலும் இடம்பெறும். பெரியோர்களது ஆலோசனையை மதித்து ஏற்று அதன்படி நடப்பதன் மூலம் நலம் பெறக்கூடும். உங்கள் ஆரோக்கியம் இன்று நல்ல நிலையில் இருக்கும். விவாக முயற்சியில் அலைச்சல் அதிகம் ஏற்படும். வெளியூர் பயணத்தால் நல்ல பெயரும் ஆதாயமும் கிடைக்கும். முயற்சி செய்து வந்த இடமாற்றம் இப்போது கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஊழியர்களால் நன்மை ஏற்படும். பொருளாதாரத்தில் திட்டம் தீட்டி செலவு செய்ய வேண்டி வரும். சகோதர வழியில் அனுகூலம் உண்டு. வேலை தேடும் பெண்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாகன செலவுகள் உண்டாகலாம். கௌரவ பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இது சிறப்பான தினமாக அமைய வாய்ப்புண்டு. கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு அரசு வழியில் ஓரளவு அனுகூலம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் மனதில் துணிவும் நம்பிக்கையும் அதிகப்படும். எடுத்த காரியத்தை இன்று வெற்றியுடன் முடிப்பீர். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். சிவப்பு நிற பொருளால் ஆதாயம் பெறுவீர். நிலம், வீடு, வாகனங்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைத்துவிடும். குடும்ப நலன் நல்ல முறையில் இருக்கும். தொலைபேசி மூலம் நல்ல செய்தி வர வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. உஷ்ண ஆரோக்கியத்தால் சிலர் பாதிக்கப்பட வாய்ப்புண்டு. பெற்றோர் நலனில் கவனம் செலுத்துங்கள். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். பயணத்தின் பொழுது கூடுதல் விழிப்புடன் இருப்பது நல்லது. வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்பு கைகூடி வரும். கூடுமானவரை வார்த்தைகளை அதிகம் விடாமல் இருப்பது நல்லது. சமையல் செய்யும் பொழுது பெண்களுக்கு சிறு அசௌகரியம் ஏற்பட்டு சரியாகும். செலவும் வரவும் ஒரே மாதிரி இருக்கும். எதிலும் அவசரம் கூடாது. வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. உங்கள் உழைப்பாலும் ஊக்கத்தாலும் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வீர். பெரியோர்கள் ஆதரவு கை கொடுப்பர். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் இனிதே என்று நிறைவேறும்.
எதிரிகள் உங்களை கண்டு தானே விலகிச் செல்வர். குடும்ப நலம் எதிர்பார்த்தபடி நல்ல முறையில் இருக்கும். பேச்சாற்றலால் மற்றவரை கவர்ந்திடுவீர். எதிர்பார்த்த நல்ல செய்தி தொலைபேசி மூலம் கிடைக்கும். நண்பர்கள், உற்றார் உறவினரால் ஆதாயம் பெற வாய்ப்புண்டு. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வோர்கள் லாபம் பெறக்கூடும். விஞ்ஞானத்துறையை சேர்ந்தவர்கள் முன்னணிக்கு உயர்வீர்கள். வாழ்க்கை துணையின் நலன் கவனிக்கப்பட வேண்டி வரலாம். உங்கள் எண்ணங்கள் ஈடேற பெரியோர் ஒருவர் கை கொடுப்பர். கணவன் மனைவி இடையே சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டு பின் விட்டு கொடுப்பதால் சரியாகும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கூடுமானவரை சிக்கன நடவடிக்கையை மனதில் வைப்பது நல்லது. மனைவி வழியில் சுப செலவுகள் ஏற்படும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மகிழ்ச்சி தரும். கல்வியில் மாணவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. ஆனால் கூடுமான வரை மாணவர்கள் விளையாட்டு விஷயங்களில் இன்று கவனம் செலுத்துவதை தவிர்க்கலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது நிதானம் தேவை. கூடுமானவரை நல்ல விஷயங்களை இன்று தள்ளி போடாமல் நிறைவேற்றுங்கள். பெரிய மனிதர்களால் சில நல்ல காரியங்கள் இன்று நடைபெறும். சொத்து வாங்க விற்க சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியம் கைகூடும். திடீர் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கனவுகள் நனவாகும். கடக ராசி அன்பர்களே, சந்தோஷமான அனுபவங்களை சந்திக்க வாய்ப்புண்டு. குடும்ப வசதிகள் பெருகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. செய்து வரும் தொழில் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். அந்தஸ்தும் மதிப்பும் நல்ல முறையில் இருக்கும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் நல்ல முன்னேற்றங்களை காண்பீர்கள். அரசு உத்தியோகத்தில் உள்ளோருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடும். நண்பர்கள், உற்றார் உணவர்கள் உங்களது செயலுக்கு தொடர்ந்து ஊக்கம் தரக்கூடும். தந்தை நலன் மகிழ்ச்சியுடன் இருக்கும். கடன் உபதிரவம் குறையும். மகன் மகளால் மகிழ்ச்சி பெருகும். புதிய ஆடை ஆபரண அலங்கார பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஒரு சிலருக்கு தொழில் பிரச்சனைகள் தோன்றி மறையலாம். குடும்ப உறவுகள் விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. பெண்களுக்கு தனலாபம் இன்று ஏற்படும். புத்திரன் புத்திரி திருமண விஷயங்கள் கைகூடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட வாய்ப்புண்டு. நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. வெளியூர் தொடர்புகள் நல்ல செய்திகளை கொண்டு வரும். நல்லவர்கள் தொடர்பால் நன்மை கிட்டும். செலவுகள் சற்று அதிகரிக்க வாய்ப்புண்டு. தேடி வரும் நண்பர்களால் உதவி கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று வியாபாரத்தில் சீரிய வளர்ச்சிக்கான வியாபாரிகளுக்கு வாய்ப்பு கனிந்து வருகிறது.
திரவ பொருள், திடப்பொருள், அழுகக்கூடிய பொருள் செய்வோர்கள் வியாபாரத்தில் மேன்மை அடைவீர். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். சுபகாரியங்களில் பங்கு கொள்ள சந்தர்ப்பம் கைகூடி வரும். ஆடை, அணிமணி, அலங்கார பொருள் சேர்க்கை மகிழ்ச்சி தரும். சுபகாரியங்களுக்காக செலவுகளை சற்று சக்திக்கு மீறி மேற்கொள்ள வேண்டி வரும். கணவன் மனைவி இடையே சுமூகமான உறவு நீடித்திருக்கும். நிலபுலன்களால் ஆதாயம் உண்டு. பெரிய மகான்களின் சந்திப்பு கிடைக்கும். எதிலும் அவசரப்படாதீர்கள். பணம் பல வழியில் வந்து சேர வாய்ப்புண்டு. திடீர் பயணம் சிலருக்கு உண்டாகும். வெளியூர் செய்தி மனதிற்கு தெம்பளிக்கும். கனவுகள் சற்று தொல்லை தரும். வயதானவர்களால் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புண்டு. கூட்டுத் தொழிலில் உள்ளோர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்புகள் சிலருக்கு அகலும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரவும் வாய்ப்புண்டு. அரசு பணியாளருக்கு கூடுதல் சுமையுண்டு. அரசியல்வாதிகளுக்கு மறைமுக பகைவர்களால் தொல்லை ஏற்படலாம். பெண்களுக்கு சுப செய்திகள் சுகமான ஒரு மனதிற்கு இனிமையான ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். செல்வாக்கு கைகூடும். குடும்பத்தில் பெண்களின் மதிப்பு உயரும். சொந்த தொழில் செய்பவர்கள் சீரான வளர்ச்சி காண முடியும். உழைப்புக்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுக்க வேண்டிய தினமாக இன்று அமையலாம். கன்னிராசி அன்பர்களே, பெரியோர்கள் முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு உதவி புரிய முன்வருவர். பயணத்தால் ஒரு நல்ல எண்ணம் இன்று ஈடேற பெறுவீர். ஏற்றுமதி இறக்குமதி விஷயங்கள் ஆதாயத்தை கொண்டு வரும். நண்பர்கள் உற்றார் உறவினரால் சிறு அன்பு தொல்லைகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சிறு சலசலப்பு பேச்சுவார்த்தை ஏற்பட்டு பின் விலகும். பெற்றோர் நலனில் அதிக அக்கறை தேவை. கொடுக்கல் வாங்கல் சுமாராக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். கல்வியில் மாணவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய தினம். திருமணம் ஆகாதவர்களுக்கு அது கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி இன்று கிடைக்க வாய்ப்பு ஏற்படும். பணம் வர வாய்ப்பு இருந்தாலும் சற்று அலைச்சலால் நிம்மதி குறையும். திடீர் பயணத்திற்காக அவசரப்படுவீர். அதே நேரத்தில் ஓரளவு எதிர்பாராத நன்மைகளும் சேர்ந்து வரும். வியாபாரம் சுமாராக இருக்கும். பொருள் வரவு திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு புதிய கடன்கள் உண்டாகலாம். உறவினர்களின் உதவி உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கும். விரயங்கள் தவிர்க்க நீங்கள் பெரிய முயற்சி எடுக்க வேண்டி வரும். இதுவரை குடும்பத்தில் இருந்த சிறு சச்சரவுகளை பெரியோர்கள் விலக்கி வைத்து குடும்ப உறவுகளை பலப்படுத்துவர். ராசிக்கான பலன்களை கண்டோம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியை நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.